வணக்கம். இன்னைக்கு ஒரு குட்டி கதை சொல்ல வந்திருக்கிறேங்க. இன்னைக்கு மாதத்தோட முதல் நாள். தாத்தா ஏன்பா வீட்டுக்கு வரலன்ட்டு மகன் வந்து அப்பா பார்த்து கேட்டானாம். அதுக்கு அப்பா சொன்னாருங்களாம், இன்னைக்கு வந்து அப்பாவால போக முடியலப்பா, பெரியப்பா கூட்டிட்டு வந்துருவாரு தாத்தாவை அப்படின்னு சொன்னாருங்களாம். உடனே வந்து தொலைபேசி அழைப்பு கேட்டுதுங்களாம். உடனே மனைவி சலிப்பா, உங்க அண்ணன் தான் ஃபோன் பண்ணிட்டாரு, எடுங்க அப்படின்னு சொன்னாங்களாம். அவர் தொலைபேசி எடுத்து பேசினாருங்களாம். அவங்க அண்ணன் தான் பேசினாருங்களாம். என்னால் இன்னைக்கு அப்பாவை கூட்டிட்டு வர முடியல தம்பி, நீ வந்து கூட்டிட்டு போயிடு அப்படின்னு சொன்னாருங்களாம். அதுக்கு இவர் என்ன சொன்னாருன்னா, நான் கூட்டிட்டு போயிடுறேன் அண்ணன், இன்னும் ஒரு கால் ஹவர்ல நான் அங்கே வந்துடுவேன் அப்படின்னு சொன்னாருங்களாம். இதெல்லாம் பார்த்துக்கிட்டும் கேட்டுக்கிட்டே இருந்தானா அந்த சின்ன பையன். அவன் என்ன சொன்னான்னா, நீங்களும் பெரியப்பாவும் இருக்கிறீங்க, மாசம் முதல் நாள் அன்னைக்கு நம்ம வீட்டுக்கும் அடுத்த மாசம் முதல் நாள் அன்னைக்கு அவர் வீட்டுக்கும் மாறி மாறி போறாரு தாத்தா. நான் உங்களுக்கு ஒரே பையன்தான், ஒரு மாசம் நான் உங்களை வச்சுப்பேன், அடுத்த மாசம் நீங்களும் அம்மாவும் யார் வீட்டுக்குப்பா போய் இருப்பீங்கன்னு கேட்டானா. இதை கேட்ட அப்பாவுக்கு சப்புன்னு அற வாங்கின மாதிரி இருந்துச்சுங்களாம். ரொம்ப கஷ்டமா இருந்துச்சாம். கேட்ட அவருடைய மனைவியும் தலை குனிந்தாங்களாம். இந்த குட்டி கதையில இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, நம்ம இன்னைக்கு எதை விதைக்கிறோமோ அதை நாளைக்கு நாமே அறுவடை செய்வோம். இன்னைக்கு நாள் உங்க எல்லாருக்கும் நலமா அமையும். நல்விடியல் வணக்கம்.